வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். நாம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். நிலம் இலவசம், அதாவது தமிழ்நாடு முழுக்க தரிசு நிலங்களே இருக்கக்கூடாது என்ற ஒரு லட்சியத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்காக நிலம் வைத்திருப்பவர்களையும் இயற்கை விவசாயம் ஒருங்கிணைந்த பண்ணை செய்ய ஆசைப்படக்கூடிய இளைஞர்களையும் நாம் ஒருங்கிணைப்பதுதான் நமது லட்சியம். அதைத்தான் இப்போது செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பு ஒரு காணொளி வெளியிட்டேன். ஆஹ் அதற்கெல்லாம் நிறைய என்னுடைய நண்பர்கள் சொன்னார்கள், இதெல்லாம் வீண் முயற்சி அப்படின்னு. ஆனால் நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாடு முழுக்க தரிசு நிலங்களை வைத்திருக்கக்கூடிய, கருவேல் மரங்கள் நிலை நிறைந்த நிலங்களை வைத்திருக்கக்கூடியவர்களும், இயற்கை விவசாயம் ஒருங்கிணைந்த பண்ணையை செய்ய ஆசைப்படக்கூடியவர்களும் இப்போது வரை தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். எங்களிடம் நிலம் இருக்கிறது, நிலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், எங்களிடம் குத்தகைக்கு நாங்கள் நிலத்தை விடுகிறோம், என்னிடம் கருவேல் மரம் மண்டிய ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது என்று அதிகமான பேர் விருப்பம் தெரிவித்து வாட்ஸ்அப் செய்திருக்கிறார்கள். அதே போல் நிறைய இளைஞர்கள், நான் இயற்கை விவசாயம் செய்வதற்கு ஆர்வமாக இருக்கிறேன், வெளிநாட்டில் வசிக்கிறேன், இங்கு வந்து செய்ய வேண்டும் என்று. அப்படி என்றால் இயற்கை விவசாயத்தில் சாதிக்க முடியுமாக என்றால் கண்டிப்பாக முடியும். ஒரு ஐந்து ஏக்கர் நிலம் மட்டும் இருந்தால் ஒரு வருடத்திற்கு குறைந்தது ஒரு பத்து லட்சம் சம்பாதிக்கலாம், வெறும் ஐந்து ஏக்கர். இது சாத்தியமா என்றால் சாத்தியம். இதற்காக நாம் பயிற்சி அளிப்பதற்காக இளைஞர்களுக்கு ஒரு ஐந்து ஏக்கரில் நாம் இப்போது ஆரம்பிக்க போகிறோம். ஏ ஐந்து ஏக்கர் நிலத்தை வாங்கியாச்சு. நாம் அவற்றிலிருந்து கருவேல் மரத்தை அகற்றுவதில் ஆரம்பித்து அவற்றை இயற்கை விவசாயத்திற்கு மாற்றக்கூடிய ஒருங்கிணைந்த பண்ணையை கொண்டு வரக்கூடிய ஒரு இரண்டு வருட முயற்சிகளை நாம் தொடர்ந்து இந்த இயற்கையாளன் தவம் என்ற ஃபேஸ்புக் பேஜ்ல போட போறோம். அப்பதான் அனைவருக்கும் நம்பிக்கை வரும். நிறைய இளைஞர்கள் பயிற்சி எடுத்துக்கிறதுக்காக வர இருக்கிறார்கள். எனவே அடுத்தடுத்தான வீடியோக்கள் வரும். பாருங்க எவ்வளவு பேர் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இதையெல்லாம் இவர்கள் எல்லாம், அதான் சொன்ன இல்லையா, குறைந்தது ஒரு ஐநூறு பேருக்கு மேல் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் எல்லாம் விருப்பம் தெரிவித்தவர்கள் எல்லாம் நம்மளை இன்னும் கூப்பிட்டு பேசவில்லையே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் இது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். உங்கள் மாவட்டத்தில் எந்த இளைஞர்கள் ஆர்வமாக இருக்கிறார்களோ அவர்களையும் உங்களுடைய நிலத்தையும் நாங்கள் ஒருங்கிணைப்போம். அதற்கு கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கொள்ளும். எனவே வாட்ஸ்அப் செய்த அனைவரையும் நாங்கள் கூப்பிட்டு அழைத்து பேசுவோம். உங்கள் நிலத்தை பார்வையிடுவோம், ஒருங்கிணைந்த பண்ணையாக மாற்றி தருவோம். கண்டிப்பாக ஐந்து ஏக்கர் நிலத்தில் வருஷத்திற்கு பத்து லட்சம் சம்பாதிக்க முடியும். அப்படி என்றால் நமது இளைஞர்களால் ஏன் வெளிநாடு செல்கிறார்கள்? ஏன் மன அழுத்தத்தோட கார்பரேட் கம்பெனில வேலை செய்யறாங்க?
இதெல்லாம் சாத்தியம் என்றால் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதை நடைமுறைப்படுத்தி காண்பிப்பதற்கு, பயிற்சி அளிப்பதற்கு யாரும் இல்லை. எனவேதான் இதை ஒரு முன்னுதாரணமாக முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறேன். இனி வரக்கூடிய காணொளிகள் அனைத்தும் உங்களுக்கு நம்பிக்கையை உண்டாக்கும். தொடர்ந்து பாருங்கள். நாம் இயற்கை விவசாயத்தையும் பேணி காப்போம், ஆரோக்கியமான மனிதர்களை உண்டாக்குவோம். வணக்கம்.